கர்த்தரை நம்பினா மூணாவது என்ன கிடைக்கும்? சங்கீதம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு.
அவருடைய பரிசுத்த நாமத்தை
அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிக்கூறும்.
நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும்.
களிக்கூறுதல் என்பது எது? தேசமே பயப்படாத, மகிழ்ந்து களிக்கூறு கர்த்தர். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஜாய். இப்ப யாருக்கு ஏன் சந்தோஷம் கிடைக்கும்? சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன். Praise the Lord. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப அந்த வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷன் கர்த்தரை நம்புகிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். என்னதான் நேர்ந்தாலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. அப்ப எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுது எந்த மனுஷன் சந்தோஷமா இருப்பான் என்றா கர்த்தரை நம்புகிற மனுஷன் சந்தோஷமா இருப்பான். Praise the Lord. Praise the Lord. நான்லாம் என் வாழ்க்கையில எதை குறித்தும் கலங்குறது இல்லை, எதை குறித்தும் கவலைப்படுறது இல்லை, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு போறது. காரணம் என்னன்னா, கர்த்தரை நம்பி இருக்கிறோம். போனாலும் கவலைப்படுறதில்லை, வந்தாலும் கவலைப்படுறதில்லை. எப்பொழுது என்ன பண்ணணுமா? ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சந்தோஷத்தை, என்னுடைய சமாதானத்தை, என்னுடைய மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிற வண்ணமாக அல்ல. Praise the Lord. நண்பன் எவ்வளவு நேரம் நமக்கு சந்தோஷம் தர முடியும்? கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே சரின்னு பைபிள் சொல்லுது. சில நாடுகள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க. விருதாச்சலம் பக்கத்துல ஒரு அம்மா வீட்டுக்காரர் வாங்கி வச்சிருந்த சாராயத்தை கொடுத்துருச்சு. இவரு சாராயத்தை தேட அந்த அம்மா ஒண்ணும் சொல்லல, எப்படி நான் வாங்கி வச்ச சாராயத்தை நீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு சாராயத்துக்காக மனைவி கொன்னுட்டார். இதுதான் வாழ்க்கை. வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பாட்டில் சாராயம் ஒரு உயிரை பறி கொடுத்தது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பினால் என்ன வருமா? சந்தோஷம். Praise the Lord. கர்த்தரை நம்பினால் மகிழ்ச்சி. சில சொல்லுவாங்க என்ஜாய் சொல்றாங்களா இல்லையா? என்ஜாய் சொல்லிட்டா என்ஜாய் பண்ணிட முடியுமா?
சந்தோஷம் என்பது அதை அனுபவிப்பதை, நல்லா சாப்பிடுவதை, நல்லா உறங்குவதை, அது தேவன் கொடுக்கிற அனுக்கிரகம். பைபிள் சொல்லுது. ஜாங்கிரி நல்லா இருக்குது, சாப்பிட முடியல. ஏன்? சுகர். லட்டு நல்லா இருக்கு, சாப்பிட முடியல. எது? ஒரு சில டாக்டர் சொல்றாங்க சுகர் என்பது வியாதி அல்ல, ஹார்மோன் குறைபாடு, வைட்டமின் குறைபாடுன்றாங்க. ஒரு சிலர் வியாதி வியாதி வியாதின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சாகடிச்சிடறாங்க. அதை சரியான உணவு பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதே மாதிரி சரியா கண்ட்ரோல் ஆயிடுமா. அப்படி கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி. இதுக்கெல்லாம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால். இந்த உலகத்துல பரிசுத்தர்னு யாரையாவது சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்துவை தவிர ஒருத்தரையும் சொல்ல முடியாது. இருபத்தி ஒரு படம், பெரிய பெரிய படம் வச்சிருந்தோம். இந்த ஜன்னல்ல பாதி புரட்டாசி மாசத்துல இருபத்தி ஒரு இலை படம் எல்லாம் போய் பார்த்துட்டு தான் எங்க அம்மா எல்லாத்தையும் கலட்டிட்டு மூக்கத்தை மட்டும் வச்சிருந்தாங்க, கட்டவே கூடாது. ஜெபம் பண்ணிட்டு இருக்குது, ஆவியில நிரம்பி ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது மூக்குத்தி பறந்துருச்சு. Praise the Lord, praise the Lord. அதுல வந்து எல்லாத்தையும் கழட்டி போட்டாங்க. எதுக்காக சொல்றேன்னா, கர்த்தர் உங்கள்கிட்ட எடுக்கணும்னு நினைச்சா எடுத்துருவாரு, அது எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. கர்த்தர் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுப்பாரு, அதையும் எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. Praise the Lord, அல்லேலூயா. அதனால எல்லாவற்றிலும் எப்பொழுதும் கர்த்தரை நம்பி சந்தோஷமாயிருங்கள். இத்தனை வருஷம் தான் நம்ம வாழணுமா? கர்த்தர் முன்குறித்திருப்பார். அதுவரை என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இருபத்தி ஒன்பதாம் வருடத்துல நான் உலகத்துல இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன். நான் சொன்னேன், இருபத்தி ஒன்பதாவது வருடத்துல நீ வாழ்ந்தா சர்ச்சைக்கு வந்துரு. பேசலாம் சரியா இல்லையா? கர்த்தரோட ஆயுசு நாட்கள் பெருக்கப்படுகிறார் போ. ஏன்? கர்த்தரை நம்புகிறவனுக்கு ஆயுசு நாட்கள் பெருகும் என்று பைபிள் சொல்லுதுங்க. கர்த்தரை நம்புகினால் அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். யார் கையில் சாக ஆசைப்படுவோமா? அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமம் யார் சொல்கிறது? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை இடைவிடாமல் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசுத்த உள்ள தேவன் அவர் ஒருவர் தான். அப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. பரிசுத்த தேவன் நீரே, வல்லமை தேவன் நீரே, உம்மை போல் தேவன் இல்லை, பூமியில் பணிந்திடவே. அவரை போல ஒரு தேவன் பணிந்திட இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. Praise the Lord. இன்னொரு வசனத்தை வாசித்து பாருங்கள். தொண்ணூத்தி இரண்டாவது சங்கீதம் நான்காவது வசனம், தொண்ணூத்தி ரெண்டு நான்கு.
கர்த்த கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர்.
கர்த்தாவே, உமது செய்கைகளினால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரிகைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தம் இடுவேன்.
உமது செய்கைகளால் என்னை என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியை
இப்ப வசனம் சொல்கிறது, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். இன்னும் வேத வசனம் சொல்கிறது, மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களது பலன், ஸ்ட்ரென்த். பேசுறா பேசுறா டாக்டர் என்ன சொல்றாரு? சந்தோஷமா இருங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும். பேசுறா எதையும் நினைச்சாதான் என்னவாயிடுது? ம் வயசாகுது. பக்தன் சொல்றான், வேதம் சொல்றது, எதை நினைத்தும் நீ கலங்காதே. எதை நினைத்தும் கலங்காத, கவலைப்படாத, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசம் ஆண்டவர் சொன்னார். அப்போ உங்களுடைய நம்பிக்கை என்ன பண்ணாதான்? வீண் போகாது. உங்க நம்பிக்கை வீண் போகக்கூடாது என்றால் வேதம் சொல்லுகிறது, நீ மகிழ்ச்சியா இருக்கணும். அப்ப அந்த மகிழ்ச்சியை தருகிறவர் யாரு? கர்த்தர். இன்னும் வேதம் தெளிவா படிக்கும் பொழுது, தொழுவத்தில் ஆடுகள் இன்றி போனாலும், வயல்களிலே தானியம் இன்றி போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், என் கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருப்பேன். பேசலாம். இதுதான் மகிழ்ச்சி. கர்த்தர் கொடுத்தாலும் சந்தோஷப்படணும், கர்த்தர் எடுத்தாலும் சந்தோஷப்படணும். அப்படி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது உங்கள் முகமே மலர்ச்சியாய் காணப்படும். அப்ப கர்த்தரை நம்பினா ரட்சிப்பு உண்டு, கர்த்தரை நம்பினால் செழிப்பு உண்டு, கர்த்தரை நம்பினால் மகிழ்ச்சி உண்டு. யாரெல்லாம் மகிழ்ச்சி வேணும்? Praise the Lord, praise the Lord, praise the Lord. வேதம் அதான் சொல்கிறது. என்ன தெரியுமா? அவர் பிறப்பிலே தான் சொல்கிறது. இந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்கு தாவீது ஊரிலே பிறந்திருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஜனமே எல்லாரும் ஒன்றாக கூடி உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். அப்ப எல்லாரும் சந்தோஷமாய் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே பிறந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும்.